ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் கன்னி ராசிக்கு என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். ராசியிலேயே இருந்த கேது பன்னெண்டாம் இடத்தில் செவ்வாயோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ராசியை விட்டு விலகி சென்று விட்டார். பன்னிரெண்டில் கேது, ஆறில் ராகு குருவின் பார்வையில், பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல ராசிநாதன் புதன் அமர்ந்திருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரியன் குரு சிவராஜ யோகத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில ராசி அதிபதி புதனோடு வந்து அமர்ந்து விடுவார் பதினோராம் இடத்துல. ஒன்பதில் சுக்கிரன், ஒன்பது குடையவர் ஒன்பதிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். எட்டு குடையவர் பன்னிரெண்டாம் இடத்தில் கேதுவோடு சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். ஏழில் சனி கண்டகச்சனி, ஆறில் ராகு குருவின் பார்வையில். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் ஆறில் ராகு குருவின் பார்வையில், ஏழில் சனி கண்டக சனியாக, ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் சூரியன் குரு, பதினொன்றில் ராசிநாதன் புதன், பனிரெண்டில் செவ்வாய் கேது. இது போன்ற கோச்சார நிலைகளில் கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். ராசியிலிருந்து கன்னி ராசியிலே இருந்து கேது விடுபட்டு விலகி சென்று பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். கேது ராசியிலே இருந்தபோது ஒரு விதமான தனிமை, ஒரு விதமான வறுமை, ஒரு விதமான மந்தத்தன்மை இருந்திருக்கும். இப்போது உங்களுடைய பிரைன், மூளை ஒரு இயல்பான சூழலில் இருக்கும். எதையும் புத்துணர்ச்சியோடு புதுமையாக, புதிதாக, ஆரோக்கியமாக சிந்தித்து, சரியாக சிந்தித்து செயல்படுத்த முடியும். நீங்கள் அப்படி செயல்படுத்துகிற போது வருகிற விளைவுகள் நன்மையாக, லாபமாக, வெற்றியாக இருக்கும். அதாவது கன்னியா ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல, வெற்றி ஸ்தானத்துல, ஆதாய ஸ்தானத்துல இருப்பதால, கேதுவும் ராசியை விட்டு விலகி சென்று விட்டதால இப்போது உங்களால் ஆரோக்கியமாக சிந்தித்து செயல்படுத்தி வெற்றியாக, ஆதாயமாக, லாபமாக மாற்றிக்கொள்ள முடியும் எந்த ஒரு விஷயத்தையுமே. இது ஒரு அடிப்படையான நன்மை.
பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது அமர்ந்திருக்கிற போது எட்டுக்குடையவர் பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஆறு எட்டு பன்னிரெண்டு செயல்படுகிற சூழல். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது நிலுவையில் இருந்திருந்தால் நீங்கள் எதிர்பார்க்காத சூழலில் திடீரென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. திடீர் லாபம், மறைமுகத்தன லாபம், பங்குச்சந்தை லாபம், உழைக்காமல் அடுத்தவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது. அது மட்டுமில்ல, லாட்டரி டிக்கெட் விழுவது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஜூலை மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்ல, பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிற போது அசுப விரயங்கள், மருத்துவமனை செலவுகள் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வயதான பெரியவர்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது நிகழ்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது விடயமாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற அசுப விரயங்களை தவிர்ப்பது நல்லது. பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிற போது அனைத்திலுமே ஒரு மாற்றம் ஏற்படும். அதாவது எதையாவது நீங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் இருந்திருந்தால் அதற்கு ஜூலை மாதம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு சரியான மாதம். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், வீடு மாற்றம், வண்டி வாகன மாற்றம், அதே போல பட்டம், பதவி, உங்களுடைய அதிகாரம், இது போன்ற அமைப்புகள் எல்லாம் சற்று மாற்றம் அடைவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது ஒன்றை மாற்றி அமைத்த கொள் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தோடு இருப்பவர்கள் இருந்தவர்களுக்கு ஜூலை மாதம் சரியான காலம். பத்தில் குரு அமர்கிற போது நிச்சயமாக மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது. அது மட்டுமில்ல, பத்தாம் இடத்துல இருக்கிற இந்த குரு தன்னுடைய பார்வைகளால, குருவனுடைய சிறப்பு பார்வைகளால ரெண்டு நான்கு ஆறாம் இடங்களை பார்க்கிறார். ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது எதிரிகளின் கொட்டம் அடங்கும், நாட்பட்ட நோய்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அது மட்டும் இல்ல, எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் சூட்சும வலுவோடு அமர்ந்திருக்கிறார். ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும், உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். அது மட்டும் இல்ல, ஆறாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிற போது உத்தியோகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் நல்ல வேலை கிடை நல்ல வேலை கிடைக்கும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. உங்களுடைய வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் இது சம்பந்தமான அமைப்புகளால கை நிறைய நல்ல வருமானம் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான காலம். அதாவது ஜூலை மாதம் பொருளாதாரத்துல கன்னியா ராசிக்காரர்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. ஒன்பதாம் இடத்துல, அதாவது கன்னியா ராசிக்கு இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார் சுக்கிரன். நிச்சயமாக ஜூலை மாதம் ஒன்பது பத்து தர்ம கர்ம அமைப்புகள் எல்லாமே அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருப்பதால் நிச்சயமாக அது ஒரு யோகமாக செயல்பட்டு தர்ம கர்மாதிபதி யோகங்கள் அமை அமைப்பு ஏற்பட்டு நிச்சயமாக வருமானத்துல எந்த சிக்கலும் இருக்காது. பத்தாம் இடத்துல இருக்கிற குரு தொழில்ல, உத்தியோகத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, வேலை அமைப்புகள்ல, வீடு, வண்டி, வாகனம், உங்களுடைய பட்டம், அதிகாரம், ஆளுமை, இது போன்ற விஷயங்கள்ல ஒரு மாற்றங்களை தந்தாலும் நிச்சயமாக வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. அதாவது ஒரு ஜாதகத்துல வந்துட்டு இரண்டு ஒன்பது பதினொன்று வலுவடைகிற போது இயல்பாகவே தன வரவுகள் இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். இரண்டாம் இடம் குருவின் பார்வையில் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். பதினோராம் இடத்துல ராசிநாதன் புதன் அமர்ந்திருக்கிறதுனால ஜூலை மாதம் முழுவதும் உங்களுடைய பைனான்சியலா உங்களுக்கு எந்த டைட்டான சூழலும் இருக்காது. தாராளமான தனவரவு, பணவரவு, பொருள் வரவு நிச்சயமாக இருக்கும். இரண்டு ஒன்பது பதினொன்று இயல்பாக வலுவடைகிற போது இயல்பாகவே நீங்கள் பணக்காரனாக இருப்பீர்கள், இயல்பாகவே, முயற்சி இல்லாமலேயே. அதனால கன்னியா ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதம் பொருளாதாரத்துல எந்த சிக்கலும் வரப்போவதில்லை. ஆனால் தொழில், வேலை, உத்தியோகம், வியாபாரம், உங்களுடைய அதிகாரம், உங்களுடைய பட்டம், இது போன்ற அமைப்புகளில் ஒரு மாற்றம் வருவதற்கான வாய்ப்புகள் துல்லியமாக இருக்கிறது. ஏழாம் இடத்துல சனி அமர்ந்து இப்போது உங்களுக்கு கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனி ராசியை பார்க்கிற போது சோம்பல், மறதி, அதாவது பிடிவாதம், சோம்பல், மறதி, பிடிவாதம், தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, இது போன்ற தன்னுடைய காரகத்துவங்களை தருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது சனி. இது போன்ற அமைப்புகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு நேரம் தவறாமை, நேர்மை தவறாமை, நேர்மை தவறாமை, நேர்மை தவறாமை, எல்லா உயிர்களிடத்திலும் கருணையோடு நடந்து கொள்வது. அதாவது ஒரு சமூகத்துல துப்புரவு பணி செய்யக்கூடியவர்கள், கடைநிலை ஊழியர்கள், முடியாதவர்கள், இயலாதவர்கள், ஆஹ் மாற்றுத்திறனாளிகள், கல்விக்காக ஏங்கிக் கொண்டிருப்பவர்கள், கல்வி கற்பதற்கான பொருளாதார வசதி இல்லாதவர்கள், அதாவது யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறதோ அவர்கள் எல்லோரும் சனியோடைய அம்சம். உங்களை சுற்றி இருக்கிற எல்லா உயிர்களோடும் நீங்கள் கருணையோடு நடந்து கொள்கிற போது இந்த கண்டக சனியே உங்களுக்கு எல்லா நல்லதையும் செய்துவிடும். ஜீவகாருண்யம் நிச்சயமாக இந்த சனியின் பார்வையால் ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து உங்களை விலக்கும். ராசியை சனி பார்க்கிற போது சோம்பல், பிடிவாதம், மறதி, தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்வு, இது போன்ற தீய பண்புகளை சனி உங்களுக்கு தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால யோக பயிற்சி, உடல் பயிற்சிகள், அது மட்டுமில்ல நேரம் தவறாமை, நேர்மை தவறாமை, இது போன்ற அமைப்புகளில் நீங்கள் துல்லியமாக செயல்படுகிற போது இந்த கண்டக சனியின் தாக்கத்திலிருந்து நீங்கள் விடுபட முடியும். ஆறாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள் அப்படியே விலகிவிடும்.
கன்னியா ராசிக்காரர்களுக்கு அப்படி ஒன்றும் தீய பலன்களாக இல்லை. ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீங்கள் சற்று விழிப்புணர்வோடு இருக்கிற போது நல்ல பொருளாதார முன்னேற்றத்தோடு, அதாவது இடமாற்றத்துடன் கூடிய பதவி மாற்றத்துடன் கூடிய நல்ல வருமானம், நல்ல வேலை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் நற்பலன்களாகவே இருக்கிறது. கன்னியா ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.